வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 12, தலைப்பு வாழ்க்கைக்கு மூலதனம். வாழ்க்கையினால் சிந்தனைக்கு மேலும் மேலும் வளம் பெருகிவிட்டது. இனி ஒன்று சேர்ந்து வாழ்க்கையினை சிந்தனையால் வளப்படுத்தும் வகைகளையே ஆராய்ந்து முயற்சியோடு வாழ்க்கையிலே நிறைந்துள்ள துன்பம் போக்க வந்திருக்கும் அனுபவங்கள் அனைத்தும் சேர்த்து வாழ்க்கைக்கு மூலதனமாக்கிக் கொள்வோம். வாழ்ந்திடுவோம் நம் மூலம் முடிவறிந்து. எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம் சொல்லிக் கொடுக்குறாரு பாருங்க அருட்தந்தை. மனிதர்கள் வாழத் தொடங்கி இந்த உலகில் எத்தனையோ லட்சம் ஆண்டுகள் ஆகிவிட்டன. இத்தனை காலமாக வாழ்ந்த அந்த ஒரு அனுபவம், எதை சாப்பிடலாம், எதை சாப்பிடக்கூடாது, எப்படி அளவு முறையோடு வாழ்வது, இந்த இன்ப துன்பங்களிலிருந்து கற்றுக்கொண்ட பாடம், இப்படி இந்த அனுபவத்தினால் மேலும் மேலும் மனிதர்களது அறிவிற்கு திறமையும் நுட்பமும் கூடிக்கொண்டே வருகிறது. இனி நம்ம என்ன செய்யணும்? இந்த அறிவாற்றலை கொண்டு வாழ்க்கையை செம்மையாக வாழ வேண்டும். வாழ்க்கையில் உள்ள துன்பங்கள், இயற்கையில் வரக்கூடிய துன்பங்களை குறைத்து கொள்ள வேண்டும். செயற்கையாக நாமே துன்பத்தை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருக்க வேண்டும். அப்படி செம்மையாக வாழ்வதற்கு இதுவரை வாழ்ந்து கண்ட அனுபவங்கள் அனைத்தையும் மூலதனமாக்கி கொள்வோம். நமது மூலம் முடிவு இரண்டையும் ஆராய்ந்து அதற்கு தக்கபடி வாழ்வோம். இந்த அறிவில் நமக்கு இன்றைக்கு குறைபாடு இருப்பது தான் துன்பத்திற்கு காரணம். அருட்தந்தை சொல்லுவாங்க, பொருள் வறுமை என்பது இன்று இல்லவே இல்லை. விஞ்ஞான வளர்ச்சியின் காரணமாக வேணும்னா ஒரு இடத்துல பொருள் தேங்கி இருக்கும், இன்னொரு இடத்துல பற்றாக்குறை இருக்கும். இந்த இரண்டையும் நிரவி வாழ்வது என்பது அறிவின் உயர்வினால் தான் சாத்தியம். எனவே இன்று மனிதகுல வாழ்வில் காணப்படும் துன்பங்கள் அனைத்திற்கும் காரணம் அறிவு வறுமை. அந்த அறிவு வறுமை மூன்று வகையில் இருக்குது. அறியாமை, அலட்சியம், உணர்ச்சி வயம். அறியாமை என்பது குழந்தைகள் கிட்ட இருக்கும், அல்லது போதுமான மன வளர்ச்சி இல்லாதவங்க கிட்ட இருக்கும். இந்த இருவரையும் அறிவில் உயர்ந்தவர்கள் மேற்பார்வையில் நாம் சிறப்பாக வாழ வைக்க முடியும் நம்பிக்கை வழியில். ஆனால் அலட்சியம் இருக்கு பாருங்க, நம்முடைய சொந்த அனுபவத்தை நாமே அலட்சியம் செய்து மீண்டும் மீண்டும் தவறுகள் செய்து அந்த தவறுகளின் விளைவாக துன்பம் அனுபவிப்பது. இதற்கு ஒரு நல்ல உதாரணம், அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டு துன்பப்படுறது.
திரும்ப திரும்ப அதே தப்பை செய்வோம். இதற்கு என்ன பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா, நல்ல அகத்தவத்தின் மூலமாக விழிப்பு நிலையை உயர்த்திக்கிட்டு வரணும். அதே போல தான் உணர்ச்சி வயப்பட்ட மனநிலை, அதுவும் அகத்தவத்தின் மூலமாக மாறி வரும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.